Kadavul Parvai T V நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். குருவக்ரபெயர்ச்சி பலன்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு. குருவக்ரபெயர்ச்சி ஆரம்பம் எப்பன்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற அக்டோபர் மாதம் ஒன்பதாம் தேதி தொடங்கி இரண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் நாலாம் தேதி வக்ர நிவர்த்தி அடைகிறார் குரு பகவான். எனவே இந்த குருவக்ரபெயர்ச்சியானது எந்தெந்த ராசிக்கு சாதகமாக இருக்கும், எந்தெந்த ராசிக்கு பாதகமாக இருக்கும் என்று இந்த பதிவின் மூலம் பார்ப்போம். இந்த குருவக்ரபெயர்ச்சியானது மகர ராசிக்கு எப்படி இருக்கும் என்று பார்த்தால், குரு பகவான் ஐந்தாம் இடமான பூர்வ புண்ணிய ஸ்தானத்திலும், சனி பகவான் இரண்டாம் இடமான தனம் வாக்கு குடும்பஸ்தானத்திலும், ராகு பகவான் மூன்றாம் இடமான தைரிய வீரிய ஸ்தானத்திலும், கேது பகவான் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்திலும் இருக்கிறார்கள். எனவே இந்த குருவக்ரபெயர்ச்சியானது மகர ராசிக்கு எப்படி இருக்கும், வாங்க பார்க்கலாம். இதுவரை உங்களுக்கு தடைப்பட்ட காரியங்கள் அனைத்தும் வெற்றியை கொடுக்கும். திருமணம் ஆகாத மகர ராசிக்காரர்களுக்கு நல்ல வரன் அமைந்து ஊரறிய திருமணம் நடக்கும் மங்களகரமான நேரம். திருமணமான தம்பதியினர் குழந்தை பாக்கியத்தை எதிர்பார்த்து காத்திருந்த மகர ராசிக்காரர்களுக்கு இறைவன் அருளால் புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய மகிழ்ச்சியான தருணங்க. கருத்து வேறுபாடு காரணமாக பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேரும் மகிழ்ச்சியான தருணங்க. ஒருவரை ஒருவர் விட்டு கொடுத்து செல்வது நன்மையை தருங்க. வேலை இல்லாத மகர ராசிக்காரர்களுக்கு நல்லதொரு வேலை கிடைக்கும் நேரம். வேலையில் இருப்பவர்கள் சம்பள உயர்வுக்காக வேறு வேலைக்கு மாற்றம் செய்யும் மகத்தான நேரம். குடும்பத்திற்காக இரவு பகல் பாராது கடினமாக உழைக்கக்கூடிய நேரம். உடல் ரீதியான தொந்தரவுகளை கூட பார்க்காமல் குடும்பத்திற்காக உழைத்து கடன் பிரச்சனையை சரி செய்வீர்கள். அது மட்டும் இல்லைங்க, உண்ண உணவு இருந்தும் சரிவர உண்ணாமல், உறங்க இடம் இருந்தும் சரியாக உறங்காமல் குடும்பத்தை விட்டு பிரிந்து குடும்ப முன்னேற்றத்திற்காக தன்னை வருத்தி கொண்டு வாழ்க்கையில் வைராக்கியத்தோடு இருப்பவர்கள் இந்த மகர ராசிக்காரர்கள் என்று கூட சொல்லலாங்க. குடும்பத்திற்காகவே தன் வாழ்க்கையை அர்ப்பணித்தவர்கள் தாங்க இந்த மகர ராசிக்காரர்கள். பண வரவு சற்று தாராளமாக இருக்கும் நேரங்க. தொழிலில் இருந்து வந்த மந்த நிலை மாறி மிகப்பெரிய தன லாபம் கிடைக்கக்கூடிய காலம். இதுவரை உங்கள் மனதில் இருந்த சொல்ல முடியாத கஷ்டங்கள், மனவேதனைகள் இவை அனைத்திற்கும் நல்லதொரு தீர்வு கிடைக்கும் நேரம். புதிய வீடு கட்டுதல், புதிய வீடு வாங்குதல் போன்ற நல்ல தருணம் உண்டாகுங்க. இருக்கும் வண்டியை பழுது பார்க்கும் நிலை, இல்லையெனில் புதிய வாகனம் வாங்கும் சூழ்நிலை உருவாகும் நல்ல தருணங்க.
உடல் ரீதியாக எந்த பிரச்சனைகள் இருந்தாலும் நல்லதொரு மருத்துவரை சந்தித்து அவரின் ஆலோசனையை பின்பற்றுவதன் மூலம் உடலில் ஆரோக்கியம் உண்டாகுங்க. உங்கள் உடன் பிறந்தவர்களிடம் வாக்குவாதம் செய்யாமல் அனுசரித்து செல்ல வேண்டிய காலம். என் நண்பர்கள் அறிமுகம் கிடைக்கும். கிடைத்தாலும் மற்றவர்களிடம் பழகும்போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது அவசியம். உங்களை வேண்டாம் என்று காயப்படுத்தியவர்கள் மீண்டும் உங்களை தேடி வந்து மன்னிப்பு கேட்கக்கூடிய காலம். மாணவர்கள் வெளிநாடு சென்று படிக்க ஏதுவான நேரம். உங்கள் குடும்ப ரகசியங்களை மற்றவரிடம் பகிர்ந்து கொள்வதை தவிர்த்தல் நன்மையை தரும். யாரையும் எளிதில் கண்மூடித்தனமாக நம்புவதை தற்சமயம் தவிர்த்து கொள்வது நன்மையை தரும். தந்தையின் உடல் ஆரோக்கியத்தில் சற்று கவனம் தேவை. குடும்பத்திற்காகவும் படிப்பிற்காகவும் வருமானத்திற்காகவும் இங்கும் அங்குமாய் அலைந்து திரிந்து தன்னை வருத்தி கொண்டு உழைப்பை மூலாதாரமாக கொண்டு வாழும் மகர ராசிக்காரர்களுக்கு இனி எல்லாமே வெற்றி தாங்க. குலதெய்வத்தின் ஆலயத்திற்கு சென்று தீபமேற்றி வழிபாடு செய்து மனமுருக வேண்டிக் கொண்டால் வேண்டியது வேண்டியபடியே நடக்கும். இந்த வக்ர பயிற்சி காலத்தில் ஏதேனும் ஒரு அனாதை ஆசிரமத்திற்கோ அல்லது ஊனமுற்றோர் ஆசிரமத்திற்கோ சென்று அங்குள்ளவர்களுக்கு உங்களால் முடிந்த உதவிகளையோ அல்லது அன்னதானமோ அல்லது வஸ்திர தானமோ செய்தால் உங்கள் வாழ்வில் பல முன்னேற்றங்களை காண்பீர்கள். மேலும் பல்வேறு புதிய விஷயங்கள் நம்ம சேனலில் வர காத்திருக்குங்க. நம்ம சேனலை நீங்கள் முதல் முறையாக பார்ப்பவராக இருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய சந்தேகங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு அழகான தருணத்தில் சந்திப்போம் நேயர்களே. நன்றி, வணக்கம்.